காட்சி மூன்று மேசியாவின் வருகையுடன் உறுதியளிக்கும் நற்செய்தி. முந்தைய வீடியோக்களில் நாம் பார்த்தது போல வீடியோ காட்சி ஒன்று கான இணைப்பு, கெட்ட செய்தி உள்ளது, நல்ல செய்தியும் உள்ளது. கெட்ட செய்தி என்னவென்றால், இஸ்லாத்தின் படி அ அல்லாஹ் மனிதர்களின் ஆன்மாக்களை நரகத்திற்கும் சொர்க்கத்திற்கும் உண்டாக்கினான். ஆ முஸ்லிம்கள் அனைவரும் அவர்கள் நற்கருமங்கள் செய்திருந்தாலும் நரக நெருப்பை கடந்து செல்வார்கள். இ முஹம்மது நபி தனது இரட்சிப்பைப் பற்றி உறுதியாக இல்லை, எனவே எந்தவொரு முஸ்லிமின் இரட்சிப்பிற்கும் நரகத்திலிருந்து எந்தவொரு உத்தரவாதத்திற்கும் அவர் உத்தரவாதம் அளிக்க முடியாது. தேவன் தாமே மறுமையின் அடையாளத்தை வாக்குறுதியளித்தார் இயேசு கிறிஸ்து. இருப்பினும் நற்செய்தி வாக்கு பண்ணப்பட்ட மேசியாவான இயேசு மூலமாக மட்டுமே கிடைக்கிறது. அவர் குரானின் தொன்னூற்று மூன்று வசனங்களில் தொன்னூற்றேழு முறை குறிப்பிடப்படுகிறார். குரானில் இயேசு கிறிஸ்து காலத்தின் அடையாளம் என்று விவரிக்கப்படுகிறார்.
وَإِنَّهُ لَعِلْمٌ لِّلسَّاعَةِ فَلَا تَمْتَرُنَّ بِهَا وَاتَّبِعُونِ ۚ هَٰذَا صِرَاطٌ مُّسْتَقِيمٌ. وَلَمَّا جَاءَ عِيسَىٰ بِالْبَيِّنَاتِ قَالَ قَدْ جِئْتُكُم بِالْحِكْمَةِ وَلِأُبَيِّنَ لَكُمْ وَلِأُبَيِّنَ لَكُم بَعْضَ الَّذِي تَخْتَلِفُونَ فِيهِ فَاتَّقُوا اللَّهَ وَأَطِيعُونِ.
தான் நேரான வழி என்பதால் முஸ்லிம்கள் தனக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று குரானில் இயேசு கூறுகிறார். இது இயேசு கிறிஸ்துவிடமிருந்து மட்டுமே வரும் அனைவருக்கும் இரட்சிப்பின் நற்செய்தி. அ இஞ்சில் அதாவது அவரே வழியும் சத்தியமும் இரட்சிப்பின் ஜீவனுமாயிருக்கிறார் என்று நற்செய்தி கூறுகிறது. இயேசுவே வழியும் உண்மையும் வாழ்வும் நானே, என் வழியாய் அன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை என்று கூறுகிறார். யோவான் பதினான்கு செய்யுள் ஆறு. இயேசு சொன்னார், நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன், அவைகள் ஒரு காலம் கெட்டப் போவதில்லை, அவைகளை என் கையிலிருந்து பறித்துக் கொள்வதுமில்லை. யோவான் பத்து வசனம் இருபத்தி எட்டு. இ தேவன் நமக்கு நித்திய ஜீவனை தந்திருக்கிறார், அந்த ஜீவன் அவருடைய குமாரனில் இருக்கிறது என்பதே சாட்சி. குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை உடையவனுக்கு ஜீவன் உண்டு, குமாரன் இல்லாதவனுக்கு நித்திய ஜீவன் இல்லை.
ஒன்று யோவான் ஐந்து வசனம் பதினொன்று மற்றும் பன்னிரண்டு. எங்கள் முஸ்லிம் நண்பர்களே, இயேசு கிறிஸ்து மேசியா அல்லது அல்மசீஹா உங்களுக்கு ஒரே ஒரு முறை பெற்றுத்தந்த இரட்சிப்பின் ஒரே நம்பிக்கையை உங்களுக்கு அளிக்கிறார். நரகத்திலிருந்தும் அக்கினியிலிருந்தும் தேவனிடமிருந்து நித்திய பிரிவிலிருந்தும் இரட்சிக்கப்படுவதற்கான இறுதி அழைப்பை அவர் மனிதகுலத்திற்கு கொடுத்திருக்கிறார். அவர் சொல்வது இதுதான்: பெருஞ்சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருகிறேன் என்றான். மத்தேயு பதினோரு வசனம் இருபத்தெட்டு. முஸ்லிம்களுக்கும் மக்களுக்கும் ஈசா அல்மசீஹா மட்டுமே அந்த மங்களை யாராலும் தன் கையிலிருந்து பறித்துக் கொள்ள முடியாது என்றும், இயேசு கிறிஸ்துவை தங்கள் ரிசியாகவும் ஆண்டவராகவும் தழுவிக்கொள்ளும் போது அவர்கள் ஒருபோதும் அழிந்து போக மாட்டார்கள் என்றும் உறுதியளிக்கிறார். இரட்சகர் மேசியாவை ஏற்றுக்கொண்டு அரவணைக்க அழைப்பு. என் நண்பரே, நீங்கள் இயேசு கிறிஸ்துவை நேரான பாதையாக ஏற்றுக்கொள்ள விரும்பினால் உங்கள் பாவங்களிலிருந்து உங்களை மீட்டு பரலோகத்தையும் பரலோகத்தில் ஒரு இடத்தையும் உங்களுக்கு முழுமையாக உறுதிப்படுத்தக்கூடிய உங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ள விரும்பினால் இனிமேலும் தாமதிக்க வேண்டாம். பின்னர் நீங்கள் அவரிடம் சொல்லலாம், இயேசுவே, ஆவியும் அல்லாஹ்வின் வார்த்தையும் சூரா மூன்று ஆயத்து நாற்பத்தைந்து மற்றும் சூரா நான்கு ஆயத் ஒரு எழுபத்தி ஒன்று நீங்கள் சொல்வதை அவர் கேட்கிறார். இது போன்ற ஒரு குறுகிய ஜெபத்தில்,
அன்புள்ள ரபி இயேசுவே, கடவுளால் வாக்களிக்கப்பட்ட ஒரே உண்மையான மேசியா நீர் மட்டுமே என்று நான் நம்புகிறேன். நீங்கள் மனிதர்களுக்கு நேரான வழியை காட்ட வந்தீர்கள். நீங்களே நேரான வழி. என் எல்லா பாவங்களுக்காகவும் உங்களை பலியாக கொடுத்ததற்காக நன்றி. பாவம் மற்றும் நரக நெருப்பின் தண்டனையிலிருந்து என்னை மீட்க உம்மையும் உமது வழியையும் உமது மொத்த தியாகத்தையும் நான் நம்புகிறேன். நான் உம்மை என் கர்த்தராகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொண்டு என் வாழ்க்கையையும் என் குடும்பத்தையும் என் அன்புக்குரியவர்களையும் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். உமது பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.
இஞ்சில் யஹ்யா அல்லது ஜான் அத்தியாயம் ஆறு வசனம் முப்பத்தேழு இல் மீட்பர் இயேசு கூறினார், கடவுள் எனக்குக் கொடுத்தவை அனைத்தும் என்னிடம் வரும். யாராக என்னிடம் வருகிறாரோ அவர்களை நான் ஒருபோதும் புறக்கணிக்க மாட்டேன். மனந்திரும்புதலின் மற்றும் மேசியாவை ஏற்றுக்கொள்ளும் ஜெபத்தை இதைச் சொல்வதன் மூலம் அல்மசீ இயேசு கிறிஸ்து உங்களை ஒருபோதும் புறக்கணிக்கவோ அல்லது அவரை விட்டு விலகவோ மாட்டார் என்று கூறினார். இப்போது நீங்கள் அவருக்குரியவர்கள். அவருடைய பலத்த கரத்திலிருந்து உங்களை யாரும் பறிக்க முடியாது. மீண்டும் நரக நெருப்பு ஏற்படுமோ என்ற நிச்சயமற்ற தன்மையும் பயமும் உங்களுக்கு ஒருபோதும் இருக்காது. உண்மையான ஜீவனுள்ள தேவனுடைய ராஜ்யத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். அல்லேலூயா.